Welcome to Sivam Builders. நான் இன்ஜினியர் தன்ராஜ் பேசிகிட்டு இருக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, online building approval self certification எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இந்த பில்டிங் டெவலப்மெண்ட் நாம்ஸ் அதில் வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது இந்தியா ஃபுல்லாகவே கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டிலையும் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஸ்டேட் தெலுங்கானாவில் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சின்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருந்தாங்க இந்த பில்டிங் நாம்ஸில். என்ன மாதிரி அமெண்ட்மெண்ட்னா, செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்ரூவல். இது பாக்கி எந்த ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்ரூவல் கிடையாது. செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்படின்னா என்னென்னா, நம்ம ஒரு பில்டிங் பில்டிங் இப்போ கட்டுறோம்னா, நம்ம அந்த குறிப்பிட்ட பேராமீட்டருக்குள்ளே அந்த பில்டிங்கை கட்டுறோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த அப்ரூவலுக்காக யாருக்கிட்டேயும் போய் எங்கேயும் நிற்க தேவையில்லை. நம்ம வந்து கட்டிட்டு நம்ம வந்து அந்த கன்சர்ன் லோக்கல் பாடியில் நம்ம வந்து ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் கொடுக்கணும். ஸ்டேட்டிங் that நாங்கள் வந்து இந்த பில்டிங்கு இவ்வளவு எக்ஸ்டெண்டு, இவ்வளவு ஏரியாக்குள்ளே தான் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு கொடுத்தா மட்டும் போதுமானது. தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் மீட்டர்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஸ்டேட் வந்து ஹரியானாவில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலைலேருந்து தமிழ்நாட்டிலையும் இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மெத்தட் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மெத்தடில் two thousand five hundred square feet land area இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. Three thousand five hundred square feet மொத்த பில்டப் ஏரியா, அதாவது பில்டிங் கட்டுற ஏரியாவோட சதுரடி எவ்வளோ இருக்கும்னா மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். நம்ம கீழே இருக்கக்கூடிய லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஜி ப்ளஸ் ஒன் கட்டுறீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டும் மேலே ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கட்டிக்கலாம். இது ரெண்டு மட்டும்தான் allowed. Maximum G plus one மட்டும்தான் அலவுடு. இதில் வந்து G plus one, G plus two, G plus three அந்த மாதிரி எதுவும் அலவுடு கிடையாது. ஜி ப்ளஸ் ஒன், அதுபோல் கீழே லேண்ட் ஏரியாவிலேருந்து மேலே செவன் மீட்டர் ஹைட் அந்த பில்டிங் இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டுவெல்லிங் யூனிட், டுவெல்லிங் யூனிட் ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு கிச்சன், அவ்வளோதான் அலவுடு. அதுபோல் இந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் மெத்தடில் பார்த்தீங்கன்னா இதே ஒரு three thousand three thousand five hundred square ஃபீட்டுக்குள்ளே நான் சின்ன சின்ன ஏரியாவாக போட்டு ஒரு பத்து கிச்சன் வரைக்கும் கொண்டு வர்றோம் அப்படின்னா அதுக்கு அலவுடு கிடையாது. சுருக்கமாக சொல்லணும்னா நாலே நாலு பேராமீட்டர். ஃபஸ்ட்டு பேராமீட்டர், உங்களுடைய சைட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ளே இருக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் கட்ட போகிற ஏரியா மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உள்ளே இருக்கணும். அதுபோல் G plus one. Fourth one பார்த்தீங்கன்னா ஹைட் ஆஃப் the building வந்து செவன் மீட்டர் ஹைட். இது இருந்துச்சுன்னா நீங்கள் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் தாராளமாக போய்க்கலாம். இந்த பேராமீட்டர் ஃபில்ஃபில் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எந்த ஃபில் கவர்மெண்ட் அத்தாரிட்டிட்டையும் அத்தாரிட்டிட்டையும் போய் பிளான் அப்ரூவல் வாங்க தேவையில்லை. இந்த பேராமீட்டர் ஃபில்ஃபில் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்டிஃபிகேஷனான செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது. அதுக்கு தகுந்தாப்புல சில ஃபீஸ் கட்டணும். அந்த அமௌண்ட் கட்டியாச்சுன்னா நம்ம அந்த செல்ஃப் சர்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி நம்ம வந்து அப்ரூவல் ஈஸியாக ஆன்லைன் மூலமாகவே கிடச்சிருங்க.